அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த உலகத்தில் ஒரு முஸ்லிம் தான் செய்த எல்லா செயல்பாடுகளையும் முடித்துக் கொண்டு போகிற பொழுது மறுமையை நோக்கி அவனுடைய பயணத்தில் அவனுக்காக வந்து ஷஃபாஅத் செய்வதால் இந்த உலகத்தில் ஓதின குர்ஆன் என்றார்கள். இக்ராவுல் குர்ஆன், குர்ஆனை ஓதுங்கள். ஃபைன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் லிஅஸ்ஹாபி, அந்த குர்ஆன் நாளை மறுமை நாள்ல ஓதியவருக்கு ஷஃபாஅத் செய்யும் என்றார்கள். குர்ஆனோடு உள்ள உறவு எங்களுக்கு எப்படி இருக்கிறது? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, அல் மாஹிரு பில் குர்ஆன் மஅ சஃபரத்தின் கிராமின் பரரா, யார் குர்ஆனை திறம்பட தேர்ச்சியாக ஓதுகிறார்களோ அவர்கள் கண்ணியமிக்க மலக்குமார்களோடு இருக்கிறார்கள். அதே நேரத்தில் குர்ஆனை ஓத தெரியாமல் கஷ்டப்பட்டு திக்கி திக்கி வயததஅ ஃபீஹி ஃபலஹு அஜ்ரான், கஷ்டப்பட்டு ஓதினால் ரெண்டு நன்மை என்றார்கள் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குர்ஆனோடு உள்ள உறவை நாம் நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக கை வைத்து பார்க்க வேண்டும். நம்முடைய உள்ளத்திலே நாம் இதுவரைக்கும் மனனமிட்ட சூறாக்கள் எத்தனை? தொழுகைக்கு முன்னால வந்து தக்பீர் கட்டினால் எனக்கும் உங்களுக்கும் வருகிற ஞாபகம் உள்ள சூரா என்ன தெரியுமா? சூரா ஃபாத்திஹா ஞாபகம் இருக்கிறது, சூரா இஹ்லாஸ் ஞாபகம் இருக்கிறது, அதுபோல குல்லாவு பிரபில் ஃபலக் ஞாபகம் இருக்கிறது, குல்லாவு பிரபின் நாஸ் ஞாபகம் இருக்கிறது, இதா ஜா நஸ்ருல்லாஹ் ஞாபகம் இருக்கிறது, தப்பத் இதா ஞாபகம் வருகிறது. ஆனால் நாம் இன்னும் சூரா பக்ராவை பாடமாக்கவில்லை, நாம் ஆல இம்ரானை பாடமாக்கவில்லை, நாம் நிசாவை பாடமாக்கவில்லை, நாம் ஆயிதாவை பாடமாக்கவில்லை, நாம் அண்ணாமை பாடமாக்கவில்லை, நாம் ஆராவை பாடமாக்கவில்லை, நாம் தௌபாவை புரட்டி பார்க்கவில்லை, நாம் சூரா யூனுஸை புரட்டி பார்க்கவில்லை, நாம் குர்ஆனுடைய சூரா யாசீனை புரட்டி பார்க்கவில்லை, நாம் சூரா கஹபை புரட்டி பார்க்கவில்லை, நாம் ரஹ்மானை பார்க்கவில்லை, நாம் வாக்கியாவை பார்க்கவில்லை, நாம் அன்பியாவை பார்க்கவில்லை, நாம் சூரா தாஹாவை பார்க்கவில்லை, நாம் சூரா ரஅதை பார்க்கவில்லை, நாம் சூரா ஹாமீமை பார்க்கவில்லை, ஹாமீம் சஜதாவை பார்க்கவில்லை. குர்ஆனுடைய இதர சூறாக்களை நாம் இன்னும் விரித்து கூட பார்க்கவில்லை என்றால் அல் குர்ஆனோடு நமக்கான உறவு என்ன சகோதரர்களே? இந்த குர்ஆனுக்கான மகிமை என்ன தெரியுமா? குர்ஆனுக்கான சங்கை என்ன தெரியுமா? இந்த குர்ஆன் நாளை மறுமையில் நமக்காக ஷஃபாஅத் செய்யும். குர்ஆனை ஓதுகிற பொழுது ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்தில கவலை வர வேண்டும். சஹாபாக்கள் குர்ஆனை கேட்டால் கண்ணீர் வடிப்பார்கள், கண்ணீர் சிந்துவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நோய்வாய்ப்பட்டிருக்கிற பொழுது தொழுகைக்கு அபூபக்கரை முற்படுத்துங்கள் என்று சொல்லப்படுகிறது. மகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், என்னுடைய தந்தையை முற்படுத்தாதீர்கள், என்னுடைய தந்தை குர்ஆனுடைய ஓசையை கேட்டால், என்னுடைய தந்தை குர்ஆன் சத்தத்தை கேட்டால், என்னுடைய தந்தை அல் குர்ஆனை ஓத ஆரம்பித்தால் அவரை அறியாமல் அழுது விடுவார், அவருடைய கண்கள் கண்ணீரை வடிக்கும், அவரை தொழுகைக்கு முற்படுத்தாதீர்கள் என்று சொல்லி ஆயிஷா நாயகி சொல்றாங்க என்றால் குர்ஆனோடு உள்ள இறுக்கமான உறவுகளை சஹாபாக்கள் சரிவர பண்ணினார்கள். மிகப்பெரிய மிகப்பெரிய பதவிகளில் இருந்த சலபு சாலிகின்கள் அல் குர்ஆனோடு உள்ள இறுக்கமான உறவை பண்ணினார்கள் சகோதரர்களே.